தமிழ், மலையாளம், ஆங்கிலம் ஆகிய மொழிகளில் எழுதி வருபவர். இசை மற்றும் திரைப்படம் தொடர்பான எழுத்துக்கும் அனுபவ குறிப்பு சார்ந்த கட்டுரைகளுக்கும் பெயர் பெற்றவர். இசையின் ஒளியில் என்ற இவருடைய கட்டுரை தொகுப்பு பிரசித்தி பெற்றது. எழுத்தாளர் இசைஞர் ஷாஜி சென் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறேன். ஷாஜி சென் அவர்களுக்கு சிறப்பு செய்வதற்காக கரிகாலன் அவர்களை அழைக்கிறேன்.
ஹரியன் சார் இந்த மாதிரி பயங்கரமான ஒரு உரையை நிகழ்த்திட்டு உட்காந்துட்டு இதுக்கப்புறம் நம்ம என்ன பேசுறதுன்னு எனக்கு ரொம்ப குழப்பமாக இருக்குது. அப்புறம் அவர் சொன்ன சில விஷயங்கள் வந்து நம்மளோட புரிதலுக்கு மாறான சில விஷயங்கள் இருக்குது குருதத்தை பற்றி. உதாரணத்துக்கு காகஸ்கே பூலோட பெரிய தோல்விக்கு அப்புறம் இனிமேல் நான் சினிமா டைரக்ட் பண்ண போகிறதில்லைன்னு குருதத் முடிவெடுத்ததாகத்தான் நம்ம நிறைய ஆக்கங்களில் படிச்சிருக்கோம். இப்போ நான் எழுதியிருக்கிற கட்டுரையில் நானும் அதான் எழுதியிருக்கேன். அதாவது ஒரு டைரக்டராக வந்து உலகம் என்னை வந்து ரிஜெக்ட் பண்ணிருச்சு, இனிமேல் நான் வந்து படங்களை இயக்க போகிறதில்லைன்னு அவர் முடிவெடுக்கிறாரு. அதுக்கப்புறம் அவர் வந்து இப்போ அப்ரார் அல்வி அந்த படம் குருதத் அவரை ஒப்படைச்சு அவர் படம் அது முன்னாடியே இருந்த பிளான்னால எடுக்கப்பட்ட படம் தான் நான் என்னுடைய புரிதல், என்னுடைய வாசிப்பு அப்படி தான் கொண்டு வந்திருக்கேன். நான் இப்போ எப்போவுமே வந்து குருதத்தை பற்றி இப்போ சொல்லும்போது நம்ம பியாசா சொல்லி முடிச்சுட்டு அப்படியே போயிடுவோம், அதுதான். ஆனால் நான் வந்து குருதத்தோட முதல் படத்தில் இருந்து பாசின்னு தேவானந்த கதாநாயகனாக வச்சு அவர் எடுத்த முதல் படத்தில் இருந்து நான் குருதத்தோட படங்களை ரொம்ப கூர்ந்து பார்த்துருக்கேன். அதுக்கு முன்னாடி ஹரிஹரன் சாரை பற்றி ஒரு வார்த்தை நான் சொல்லணும். நீங்கள் வந்து எத்தனை பேர் இப்போ நம்ம சொல்கிறோம் குருதத்த படங்களை பார்க்கல அவரை கொண்டாடலைன்னு சொல்லும்போது ஹரிஹரன் சாரை நம்ம எவ்வளோ கொண்டாடி இருக்கோம் நம்ம கொஞ்சம் யோசிக்கணும். அவர் வந்து கரண்ட் அப்படின்னு ஒரு படம் எடுத்திருக்காரு. கி ராஜநாராயணனோட சிறுகதையை ஒட்டி ஹிந்தியில் கரண்ட்னு ஓம்புரி நடித்த ஒரு படம் எடுத்திருக்காரு. One of the finest movies I ever watched in my லைஃப்னு சொல்லுவேன். இங்கே பாண்டிச்சேரியை பின்புலமாக வைத்து கீரா எழுதின கதையை வந்து குஜராத்தோட ஒரு கிராமத்தில் கொண்டு போய் பிளேஸ் பண்ணி ஓம்புரி ஹீரோவை நடித்து எக்ஸ்ட்ராடினரி மூவி. அது வந்து நான் அவர்கிட்ட இப்போ பார்த்து பார்த்து பேசிகிட்டு இருந்தேன். ஸோ அந்த படமும் நம்ம பார்க்கல பாருங்கள். ஸோ நம்ம குருதத்தை கொண்டாடலைன்னு நம்ம இப்போ வருத்தத்தோடு இருக்கும்போது ஹரிஹரன் சாரே நம்ம முன்னாடியே இருக்கிறார், நம்ம கூட இருக்கிறாரு, அவரையும் நம்ம கொண்டாட மறுத்துட்டு இருக்கோம். குருதத்தே சொல்கிறாரு, அதாவது உயிரோடு இருக்கும் பொழுது அந்த கலைஞர்களை கொண்டாடாமல் பியாசாவில் உள்ள ரொம்ப குரூஷியலான டயலாக் அது, பாட்டுலேயும் வரும். அது உயிரோடு இருக்கிற மனிதனை வந்து அவனை கா கால் கீழே மிதித்து சாவடிச்சுட்டு சத்து போனதுக்கப்புறம் அவங்க வந்து இப்போ சத்து போனவங்களை பற்றி நம்மளுக்கு பயங்கர சந்தோஷம் தானே. செலிப்ரேஷனுக்கு மேலே செலிப்ரேஷன் தான், கொண்டாட்டத்துக்கு மேலே கொண்டாட்டங்கள் தான். இது ஒரு நாளைக்கு வசந்த பாலன் கூட நான் இப்படி பேசிட்டு போனால் இப்போ இவங்க செழியன் இருக்கிறாங்க, நண்பர்களாக இருக்கிறாங்க, வச எழுத்தாளர் எஸ் ராமகிருஷ்ணன், செழியன், இவங்கெல்லாம் உலக சினிமாவை பற்றி இங்கே நிறைய புத்தகங்கள் கொண்டு வரும். உலக சினிமா, அயல் சினிமா, அந்த சினிமா, இந்த சினிமான்னு. இந்திய சினிமாவில் ரொம்ப குரூஷியலாக ஒர்க் பண்ண கிரேட்டான ஃபில்ம் மேக்கர்ஸ் இருக்கிறாங்க, கிரேட்டான படைப்பாளிகள் இருக்காங்க. நம்ம எத்தனை பேரை பற்றி சொல்லியிருக்கோம். பொதுவாக நம்மளுக்கு வந்து தமிழ் ஹிந்தியை பற்றி ஒரு பிரச்சனை, ஹிந்தி தெரியாத போடான்லாம் ஒரு சைடு, ஹிந்தியில் வந்தால் ஒரு பிரச்சனை. ஹிந்தியிலலாம் அவ்வளோ எக்ஸ்ட்ராடனரியான திரைப்படங்கள் வந்திருக்கு. சும்மா ஒரு நாளைக்கு ஒரு இரவு வசந்தபாலன் கூடலாம் நம்ம வசந்தபாலன் வெயில் படம் பார்த்து எனக்கு ரொம்ப பிடிச்சி போய் அவருடைய நம்பரை தேடி பிடிச்சி அன்னைக்கு ஆரம்பித்த ஒரு நட்பு தான் எனக்கு அவருக்குமே. நம்ம இப்படி பேசும்போது நான் சொன்னேன், நீங்கள் வந்து ஈரானிய படங்களை பற்றி மக்மல் பாஃப்னு சொல்கிறோம், மஜீத் மஜீதுன்னு சொல்கிறோம். அப்புறம் அந்த காலத்தில் பழைய ஆளுங்கள்னால் நீங்கள் உடனே ஓர்சன் வெல்ஸுக்கு போயிடும், பேட்டில் ஆஃப் அல்ஜியஸ்க்கு போயிடும், சிட்டிசன் கைனுக்கு போயிடும். இந்த மாதிரி நீங்கள் இப்போ பில்லி வில்ட போல் ஷாடர்னு அந்த கதைக்கு போயிடுவோம். நம்ம அந்த இன்டர்நேஷ்னல் பேருதிர்ப்புகளும் அதுக்கு தான் நம்ம போகிறோம். இந்திய சினிமாவிலேயே எக்ஸ்ட்ராடினரியான ஃபிலிம்ஸ் எடுத்திருக்காங்க அவங்க. அது மாதிரி ஒரு படம் தான் நான் இப்போ சொன்ன ஹரிஹரன் சாரோட கரண்ட் என்ற படம். இந்த மாதிரி நிறைய படங்கள் இந்திய சினிமாவில் வந்திருக்கு. இந்த மாதிரியான விஷயங்களை பற்றி இது இப்போ கரண்ட் அஃப்கோர்ஸ் நம்மளுக்கு இங்கே அது என்எஃப்டிசியோட படம், இங்கே அது சரியாக அது அந்த அந்த படம் வந்து ப்ரமோட் பண்ணப்படலை, நிறைய பேருக்கு போய் சேரலை. குருதத் படங்கள் அப்படி இல்லை. குருதத்தோட படங்கள் எல்லா படங்களுமே அவர் இயக்குன பாஸ்னு ஒரு படம் தவிர எல்லா படங்களுமே வணிக வெற்றிகள். அஃப்கோர்ஸ் காகஸ் கே ஃபூலுக்கு வரேன் நான். காகஸ் கே ஃபூலை நீங்கள் தள்ளி வச்சிங்கன்னா குருதத் இயக்குன எல்லா படங்களுமே வணிக வெற்றி. அவர் தோ தன்னுடைய வாழ்க்கையை ஒரு தோல் இப்போ இப்போ குருதத்தை பற்றியான ஒரு தற்கொலை பிம்பம், அப்புறம் அவரை பற்றியான பொதுவான ஒரு பேச்சில் இருக்கிறது என்னென்னா, குருதத் ஒரு தோல்வி உற்ற ஒரு ஆள் வந்து அதனால் அவர் பிற்பாடு தற்கொலை பண்ணிட்டார் அப்படின்றது மாதிரியான ஒரு ஒரு இமேஜ் தான். ரொம்ப சேடான ஒரு ஆள், உலகம் வந்து அவரை வந்து அப்படியே கைவிட்டுருச்சு, அதனால் அவர் இப்படி இப்படி கிடையவே கிடையாது. Guru Dutt is one of the most successful directors in the country. அவர் இந்தியாவிலேயே ஆரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் சாலிடான படங்களை எடுத்த ஒரு ஃபில்ம் மேக்கர். படங்கள் எல்லாமே வணிக வெற்றிகள், இசை வெற்றிகள், எல்லா படங்கள்லையுமே சாலிடான பாடல்கள் இருக்கும். அந்த பாடல்களோட அது இவர் சார் சொன்னார், பாடல் காட்சிகளை பதிவாக்குறதுல இன்ன வரைக்கும் குருதத்துக்கு நிகரான ஃபில்ம் மேக்கர்ஸ் கிடையாது. ஸோ எக்ஸ்ட்ராடினரியான படங்கள், பாடல்கள். அப்புறம் அது ஒரு ஒரு டீம் இருக்கும், எஸ்டி பர்மன் சாஹிர் லுதியான்வின்னு ஒரு டீம் இருக்கும். எஸ்டி பர்மனுக்கும் சாஹிர் லுதியான்வி ரெண்டு பேருக்கும் சண்டை ஆன உடனே கீதா தத்தை இவர் கல்யாணம் பண்ணார். அது யாரும் சொல்ல, நான் ஆரம்பத்தில் நான் என்னுடைய ரொம்ப காலத்துக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி ஆறில் நான் வந்து கீதா தத்தை பற்றி உதிர்ந்து விழுந்த தாரகைன்னு சொல்லி கீதா தத்தை பற்றி நான் ஒரு கட்டுரை எழுதியிருக்கேன் அப்போ. ஸோ அந்த கீதா தத்தை பற்றியான கட்டுரை எழுதுகிற அந்த காலகட்டத்தில் இருந்தால் குருதத்துக்கு எப்படிப்பட்ட ஒரு ஆள் குருது, நிறைய பேர் அவரை பங்காளின்னு நினைக்கிறாங்க. குருதத் ஒரு சவுத் இந்தியன் வந்து இன்றைக்கி தெரியாத நிறைய பேர் இன்றைக்கும் இருந்திருக்காங்க. சவுத் இந்தியன்னே தெரியாது அவருக்கு. அவர் வந்து ஸோ அந்த விஷயங்களெல்லாம் வச்சு கிட்டத்தட்ட இப்போ செழியன் சொன்னார், குருதத்தை பற்றி நம்ம எழுத முடியாது, பேச முடியாது. அவர் இப்போ இருந்தால் ஒரு ஒரு கேமரா கொடுத்தா ஒரு படம் எடுத்து காட்டுறாரு. நான் இப்போ எனக்கு என்ன தைரியம் பாருங்கள், இருபது பேஜ் கொண்ட ஒரு பெரிய கட்டுரை எழுதியிருக்கேன். ஸோ அதனால் அந்த கட்டுரையில் எழுதின எந்த விஷயங்களும் நான் இங்கே பேச போகிறதில்ல. You have to read that. இப்போ இவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ அழகான அந்த புத்தகத்தை கொண்டு வந்திருக்காங்க பாருங்கள். என்ன ஒரு ப்ரொடக்ஷன், நல்ல ஒரு ரொம்ப தரமான ஒரு புத்தகம் கொண்டு வந்திருக்காங்க குருதத்தை பற்றி. ஸோ இந்த மாதிரி நான் வசந்தவான்கிட்ட பேசும்போது நம்ம ஏதாவது பண்ணணும்ல குருதத்தோட. ஆக்சுவலி இந்த ஆண்டு நிறைய பேரோட நூற்றாண்டு. ரித்திக் கட்டக்கை பற்றி சொன்னார் ஹரியன் சார். ரித்திக் கட்டக்கு இது நூற்றாண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில் தான் ரித்திக் கட்டம் பிறந்திருக்காரு. ஏதோ ஒரு பேச்சு பூச்சே இருக்க பாருங்க. ஈவன் கல்கட்டாவிலே ஒன்றுமே இல்லை. கல்கட்டாவிலே இந்த பேச்சு மேல் ரித்திக் கட்டக்கை பற்றி நான் அப்பேரண்ட்லி நான் ரித்திக் கட்டக் ஃபவுண்டேஷன் ஒன்று இருக்குது, அதுக்கு I am suppose to be the trustee in South India. ஒன்றுமே இல்லை. அதை இப்போ சொன்ன உடனே இல்லையா அது இல்லை வேண்டாம் அப்படின்னு. அவருடைய மகள் உயிரோடு இருந்தார், கட்டக்கோட மகள் சம்பிதா கட்டக். அவங்க உயிரோடு இருக்கிற வரைக்கும் she was struggling. அவருடைய அப்பாவோட ஆர்கைவ் பண்ணுறதுக்கு, அந்த படங்களை கொண்டு வரதுக்கும், ஃபிலிம் ஃபெஸ்டிவல் நடத்துறதுக்கெல்லாம் she was trying. She also died. இப்போ ரித்திக் கட்டக் கூட இப்போ ஒரு ஒரே ஒரு மகன் இருக்கா, மகன் வந்து மனநல காப்பகத்தில் இருக்கார். So there's no one else left for Ritwik Ghatak. அப்போது அவரை முன்னெடுக்கிறதுக்கு யாருமே இல்லை. ஸோ ஒன்பது படம் எடுத்திருக்காரு. ஒன்பது படங்களில் ஒரே ஒரு படம் மேகடாக்கத்தாரா மட்டும்தான் ஓடி இருக்கு. அந்த படத்தை பற்றி நம்ம பேசுகிறோம். எப்படி குருதத்தை பற்றி பியாசா பேசுகிறோம், அதை பற்றி கிருத்தி கட்டக்குன்னா மேகடாக்கத்தாரா. அதுதான் மற்ற அது திதாசக்தி நதிர்நாம்னு ஒரு படம் இருக்குது. அந்த மாதிரியெல்லாம் ஒரு சினிமா எனக்கு தெரிஞ்சு நான் பார்த்ததே இல்லை, எந்த மொழியிலையுமே, உலக மொழிகளையும் நான் சொல்கிறேன். Such a great film maker, ஒன்றுமே இல்லை, அவரை பற்றியும் பேச்சு இல்லை. சும்மா தற்செயலாக சொல்லும் பொழுது ஏதாவது ஒன்று பண்ணுங்க. நம்ம வந்து இந்த உலக சினிமான்னு பேசிகிட்டு இருக்காமல் நம்ம நாட்டில் கிரேட் மூவிஸ் எடுத்து கிரேட் ஃபில்ம் மேக்கர்ஸ் இருக்கிறாங்க மற்ற மொழிகளில். இப்போ ஸோ நான் மலையாள படங்கள் ஆட் அடூர் கோபாலகிருஷ்ணன் சொல்லுவாங்க. பட் there இப்போ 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 தான் இங்கே நீங்கள் இப்போ ஹரியன் சார் பேசும்போது வந்து இன்னொரு விஷயம் வந்து ஆர்ட் சினிமா, கமர்ஷியல் சினிமா, இந்த மாதிரியான இந்த ஒரு விஷயம் இருக்குது. ஆர்ட் சினிமானா அதுக்கு அறிவுஜீவிகள் வருவாங்க, அவங்க வந்து அதை பற்றி எழுதுவாங்க, அதை பற்றி விமர்சனங்கள் எழுதுவாங்க, அவங்க நிறைய விஷயங்களை கொண்டு போவாங்க. ஆர்ட் சினிமா அப்புறம் அதுக்குன்னு ஒரு தனி மார்க்கெட் இருக்குது, ஃபிலிம் ஃபெஸ்டிவல் சர்க்யூட் இருக்குது. குருதத் வந்து ஆர்ட் சினிமா கிடையாது. His movies were out and out commercial movies. அப்படி தான் அவங்க படம் அவர் படம் எடுத்திருக்காங்க. ஆனால் அந்த கமர்ஷியல் மூவியை அது வரைக்கும் வந்த சினிமா அவர் அணுகின விதம் வேற இருக்குது. இப்போ ஓர்சன் வெல்ஸை பற்றி சொல்லுவாங்க, சிட்டிஸ் சிட்டிசன் கேனை பற்றி நம்ம சொல்லுவோம். கிட்டத்தட்ட சிட்டிசன் ஓர்சன் வெல்ஸோட சமகாலத்தவர் குருதத்துமே அதே குவாலிட்டியில் அதே தரமான படங்களை தான் அவரும் இங்கே எடுத்திருக்காரு. அஃப்கோர்ஸ் நம்மளுக்கு வந்து we are we are coming from Hariharan sir rightly sir, நம்ம மெலோ டிராமாட்டிக் கல்ச்சரில் இருந்து வர்றவங்க, நாடகம் தான் நம்மளுக்கு சினிமாவாக மாறிடுச்சு. நம்ம ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டத்தில் இருந்து வர்றவங்க, நமக்கு வந்து சினிமான்னு ஒரு தனி ஆர்ட்டாக இல்லாமல் வந்தவங்க, நம்ம நாடகத்தை சினிமாவாக எடுத்து நாடகத்தை கேமரா வச்சு எடுத்து அது சினிமா ஆகிடும்னு நினச்ச ஒரு ஒரு குரூப் நம்ம. அப்படி தான் நம்ம சினிமா இவால்வ் ஆயிருக்கு. அது நம்ம யாரையும் குறை சொல்ல முடியாது, அப்படி தான் நம்ம சினிமா வந்திருக்கு. அப்போ அப்படி வர்ற இடத்துல இருந்து பயங்கர ஒரு என்ன சொல்கிறது, ஒரு கம்ப்ளீட்டான ஒரு சேஞ்ச் குருதத் சினிமாவை அணுகின விதம், சினிமாவை படம் எடுத்த விதம், காட்சிப்படுத்தின விதம். இப்போ பாசின்ற படத்தில் முதல் காட்சி, நீங்கள் அவருடைய ஃபஸ்ட்டு படம் முதல் காட்சியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா குருதத் நடிச்சிருப்பார். அதில் அவருக்கு அடிப்படையில் நடிக்க விருப்பம் இல்லை. அவர் தன்னுடைய உருவத்தை பற்றியான ஒரு பெரிய தாழ்வு மனப்பான்மை கொண்டவராக தான் எப்போவுமே இருந்திருக்கார். ஒரு குட் லுக்கர்னு அவர் தன்னை நினைக்கவே இல்லை. ஆனால் women always find him very அட்ராக்டிவ்னு சொல்கிறாங்க. அந்த அந்த கதைகள்லாம் நிறைய இருக்குது வேறு. ஸோ I think இந்த புத்தகத்தில் நிறைய பேர் எழுதியிருக்கிற இந்த கட்டுரைகள் படிப்பதன் வழியாக I think we should we can really arrive at Guru Dutt என்னன்னு நீங்கள் ஒரு கிளியர் கட்டாக தமிழில் புரிஞ்சுக்கிறதுக்கான முதல் முயற்சி. ஹரிஹரன் சார் சொன்ன மாதிரி இது ஹிந்தியில் கூட பாம்பேல கூட பண்ணாத ஒரு முயற்சி இது. ஸோ அந்த ஒரு உரையாடலில் இருந்து இதை ஆரம்பித்து இப்படி ஒரு புத்தகத்தை முன்னெடுத்து இது பண்ணலாம்னு வந்த வசந்தபாலனுக்கு நான் பெரிய ஒரு நன்றி சொல்லேன். Vasanthabalan is again one of my most favourite directors. இப்போ நீங்கள் அவருடைய படங்கள் இதுதான். இப்போ இப்போ சமீபமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் ஜெயிலில் ஒரு படம் எனக்கு ரொம்ப பிடிச்ச படம், ஆனால் அந்த படம் நல்லா இல்லைன்னு சொல்கிறாங்க. இது இப்படி தான் நீங்கள் சொல்லுவீங்க. இப்போ காகஸ்கே பூல் வர்ற காலத்தில் என்ன சொன்னாங்கன்னா, இது ஒரு குப்பை, இது அது சரியில்லை, அது சரியில்லை, இங்கே டிராகிங் இருக்குது, நடுவில் ஜோனி வாக்கரோட கா காமெடி அவர் திணிச்சார், அது தேவையில்லை அப்படின்லாம் சொல்கிறாங்க. வரும்போது அப்படியே கண்டுக்காம கைவிடப்பட்ட ஒரு படம் வந்து இன்றைக்கி உலகத்தில் எத்தனையோ ஃபிலிம் ஸ்கூலில் அது ஸ்டடி மெட்டீரியலாக இருக்குது அந்த படம். காகஸ் கே ஃபூலை பற்றி டிஸ்கஸ் பண்ணாமல் ஒரு தரமான இந்தியன் சினிமாவை பற்றி, அது ஒரு மக்களை சென்றடையக்கூடிய ஒரு தரமான இந்தியன் சினிமாவை பற்றி நம்ம பேசவே முடியாது.
அதுதான் அந்த மாதிரி. அப் ஆனால் அது வரும்போது இப்படி தான், இது எந்த விஷயங்களும் வரும்போது இப்படி. அநீதி ஃபண்டாஸ்டிக் மூவி இல்லையா? இந்த மாதிரி அப்புறம் நம்ம அந்த மேடையில் அமர்ந்த படப்பாளர்கள் இவர் கதிர், எனக்கு ரொம்ப காலமாக அவரை தெரியும். அவர் வந்து சச்ச அவருடைய படங்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இஷு ஒரு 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 என்ன சொல்கிறது, கமர்ஷியல் படம் தான், ஹார்ட்கோர் கமர்ஷியல் படம் தான். சேம் குருதத்தோட படமும் கமர்ஷியல் படம் தான். பட் அந்த கமர்ஷியல் படத்துக்குள்ளே நீங்கள் வந்து how you are approaching it அப்படின்றது இருக்கு இல்லையா? ஸோ ஒரு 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 என்டர்டெய்னிங்கான ஒரு படத்தை வந்து எப்படி வந்து நீங்கள் வந்து வேற ஒரு கோணத்தில் அது அது ப்ரெசென்ட் பண்ணலாம்னு ப்ரூவ் பண்ண ஒரு டைரக்டர் our. So so happy to be with you here sir. Hariharan சாரை பற்றி நான் சொல்லிட்டேன் ஏற்கனவே. அது is always a favourite director. இப்போ தான் சொல்லிட்டு இருந்தார், துபாஷின்னு ஒரு படம் பண்ணியிருக்கேன், that is my best ஒர்க்குன்னு. நான் படங்களை தேடி பிடிச்சி பார்க்குற ஒரு ஆள், நானே அந்த படத்தை பார்க்கல. ஸோ இப்போ இது இந்த லெவலில் தான் நம்மளோட சினிமா அறிவு இருக்குது. பாக்யராஜ் சார் வந்து I always always an inspiration. அவருக்கு தெரியுமா, நான் ஞாபகம் இருக்கான்னு தெரியாது. துப்பறிவாள்னு ஒரு படத்தில் நான் அவர் ஒன்றா நடிச்சிருக்கோம். எனக்கு அவர் கூட ஷார்ட்டே இல்லை, எனக்கு எனக்கு ஷார்ட் இல்லை அவர் கூட. ஒரு படத்து ஒரு ஷார்ட்டில் நாங்கள் ஒரு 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 ரெஸ்டாரண்ட்டில் நாங்கள் பின்னாடி மூலையில் உட்காருவோம், இவர் ஃப்ரெண்டில் நடந்து போகிற மாதிரி தான். நான் மிஷ்கின் ஃப்ரெண்டு, நான் மிஷ்கின்கிட்ட இல்லை, பாக்யராஜ் சார் வந்து எனக்கு எனக்கு ஒரு இளவயசு ஒரு ஆதர்சம். அதெல்லாம் இங்கே சொன்னால் ரொம்ப ஓவர் சென்டிமெண்டல் ஆகிடும், அதனால் அந்த அளவுக்கு போகலை. அவர் கூட ஒரு ஷார்ட் ஏதாவது காம்பினேஷன் இருக்காது, போய் உட்காருங்க ஷாஜின்றார் அவர். அது அது எதுவுமே இல்லை. இப்போ என்ன பண்ணலாம்னு யோசிச்சுட்டே இருக்கேன் நான். பார்த்தா ஒரு அவரை பாக்யராஜ் சாரோட கேரக்டர் துப்பறிவாள் நீங்கள் எத்தனை பேர் பார்த்துருப்பீங்க. அவரை கொலை பண்ணுறது தான் ஒரு சீன் இருக்கும். அவர் தான் அவருடைய, அதாவது அவர் வந்து பாலூட்டி தராட்டி கொண்டு வந்து வளர்த்துன ஒரு ஒருத்தன் வந்து அவரை கொலை பண்ணுறான், வில்லன், அந்த வினய்ன்னு நினைக்கிறேன், வினய் நடித்த படம். ஸோ அவர் வந்து கொலை பண்ணுறது தான் சீன். ஷூட் பண்ணால் வினயோட ஷூட் இருந்தது, சாரோட ஷூட் இருந்தது. நான் சும்மா ஒரு வேலையும் இல்லை எனக்கு, அந்த சும்மா மிஷ்கின் ஃப்ரெண்டுன்றதுனால அங்கே போய் நின்றுட்டு இருந்தேன். திடீர்னு வந்து ஷூட்டு அது பாக்காப் அப்படின்றா இவர் போயிட்டார், வினய் எல்லாரும் போயிட்டார். எல்லாம் போனதுக்கப்புறம் பார்த்தா மிஷ்கினுக்கு உடனே இல்லையே அந்த ஒரு ஷாட் எடுக்கலையே அப்படின்றாரு. உடனே பாக்யராஜ் சாரை கொலை பண்ணுறாக்க அந்த ஷாட்டு கரெக்டாக எடுக்கலை. உடனே நான் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி வினய் வினய் போயிட்டாரே அப்படின்னு நான் பண்ணோம். அப்ப யாராவது யாராவது அந்த சட்டை போட்டு வந்து நில்லுங்கடா. நான் நான் மிஷ்கின்ட்ட வேணாம், மிஷ்கின் வினய் ஹைட்டு நானும் ஹைட்டாக தான் இருக்கேன், நான் நிற்கிறேனே, ஏ அட்லீஸ்ட் பேக்காவது அவர் கூட ஒரு ஷர்ட்டில் நிற்கலாமேன்னு ஆசைப்பட்டு நான் போய் நின்னேன். எனக்கு இன்றைக்கி ஞாபகம் இருக்குது. அந்த சட்டை போட்டு நீங்கள் பா அந்த படத்தில் பார்க்குறது நான் தான், அவரை கொலை பண்ணுறது உண்மையில் வினய் கிடையாது, நான் தான். அப்போ கத்தியால் குத்தணும். அப்போ குத்தும் போது அவர் சொல்கிறார் பாரு, அப்படி கத்தியால் அப்படி குத்தணும். குத்தும்போது அவர் எனக்கு சொல்கிறார், என்னை இப்படி பார்த்துட்டு தா ஒரு தாடி, ஒரு பொருத்தமில்லாத ஒரு தாடியெல்லாம் வெட்டிட்டு அப்படி நிற்பார் அவர். ஸோ நல்லா எனக்கு இங்கே கிடைக்கணும், அது எப்படி அவர் வயிற்றில் நான் குத்துறதுன்னு எனக்கு ஒரு பெரிய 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 ஒரு சங்கடமான சுச்சுவேஷன். இல்லை அது இங்கே கிடைச்சா தானே அப்படின்னு. அப்புறம் அப்படி குத்திட்டு அது அப்படியே விழுந்து வாயில இருந்த ரத்தம் வந்து என்னுடைய தோளில் விழுந்து, என்னுடைய எல்லாம் வினய் கேரக்டரோட தோளில் விழுந்து, இதுதான் படத்தில் சீன். அந்த ஸோ ஒரு டியூப்பாக நான் நடிச்சிருக்கேன் பாக்யராஜ் சார் கூட, அவர் கூட அட்லீஸ்ட் ஒரு ஃப்ரேமில் வரணுன்ற ஒரு ஆசைக்காக. ஸோ எனக்கு ரொம்ப ஒரு ப்ரௌடான ஒரு விஷயம் இது. அஃப்கோர்ஸ் குருதத் ஆல்வேஸ் கரிகாலனுக்கு ஒரு பெரிய thanks. அவர் தான் இது கோஆர்டினேட் பண்ணி எல்லா விஷயங்களும் வசந்த பாலனோட இதில் பண்ணியிருக்காங்க. இது படிங்க and please watch Gurudatt movie. ஒரு பியாசாவோட நின்றுடாதீங்க தயவு செஞ்சு. நீங்கள் வந்து பாசியிலேருந்து ஆரம்பிச்சு அட்லீஸ்ட் இருக்க எல்லா படமும் இருக்குது, நல்ல பிரிண்ட் இருக்குது, யூடியூப் யூடியூப்பில் அவ்வளோ பிரிண்ட் இருக்குது. போய் பாருங்கள். ஒரு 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 நாளைக்கு இல்லை ஒரு வாரம் ஒரு டைம் எடுத்து ஒரு வீக்கெண்ட் வந்து ஒரு குரு ரெட்ராஸ்பெக்டிவ்னு நீங்கள் போய் பாருங்கள், அப்போ தெரியும். சும்மா இங்கே வாயால் பேசுகிறதெல்லாம் கிடையாது. இப்போ வி கே மூர்த்தியோட ஒர்க்கை பற்றி நம்ம சொல்லணும். வி கே மூர்த்தி வந்து இந்த பாசி படம் பண்ணும்போது வி ரத்ரான்னு ஒருத்தர் தான் கேமராமேன். அவர் தான் அவங்களோட ஆஸ்தான கேமராமேன் தேவானந்த் கம்பெனிக்கு. அப்போது அசிஸ்டன்ட் வி கே மூர்த்தி இவர் பார்த்தார். பார்க்கும்போது பயங்கரமாக வேலை செய்கிறாருன்னு பார்த்துட்டு குருதத்தை கூப்பிட்டு அடுத்த படத்தில் நீ தான்டா கேமராமேன்னு சொல்கிறாங்க. ஸோ அப்படி தான் வி கே மூர்த்தி வர்றாரு குருதத்தோட படங்கள். அப்புறம் உங்களுக்கு தெரியும், அது அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து உருவாக்குன அந்த ஒரு விஷுவலோட உலகம்ன்றது வந்து அமேசிங். குருதத் படங்கள் மாதிரியான ஒரு விஷுவல் இருக்கிற ஒரு உலகம் நான் வந்து இந்திய சினிமாவில் வேறு எங்கேயும் பார்த்ததில்லை. It's one of all time favourite. அதனால் இந்த ஆர்ட் படம் கமர்ஷியல் படம்ன்றதெல்லாம் இல்லை, குட் சினிமா அண்ட் பேட் சினிமான்னு தான் நம்ம சொல்ல முடியும். Guru Dutt was a great great film maker and it's so so happy to be here today. Thank you.